எவ்வளோ பேரை கதற விட்டுருக்கிறாரு Ilaiyaraaja. ஆனால் Ilaiyaraaja வே 2 நாளாக கதற விட்டுக்கிட்டு இருக்காங்க Vanitha Vijaykumar. Ilaiyaraaja வுக்கும் அவங்களுக்கும் இப்படி ஒரு பிரச்சனை வரும் அப்படின்னு யாருமே எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. வனிதாவே கூட எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. ஏன்னா Ilaiyaraaja ங்கிறவர் எவரெஸ்ட்டு, வனிதாங்கிறவங்க கட்டாயமாக கூழாங்கல்னு சொன்னால் கூட அவங்க ஒத்துக்க தான் செய்வாங்க. ஏன்னா Ilaiyaraaja வையும் வனிதாவையும் ஒப்பிடும்பொழுது அதுதான் உண்மை. அப்படி இருக்கும் பொழுது அவ்வளோ பெரிய இமயமலை வந்து எதுக்கு கூழாங்கல்லோட சண்டை போட்டுக்கிட்டு இருக்கு, கூழாங்கல் அடிக்கிற அடியில் இமயமலையும் உடஞ்சிரும் போல இருக்க அப்படிங்கிற மாதிரிலாம் கடந்த 2-3 நாட்களாக பிரச்சனைகள் ஓடிக்கிட்டு இருக்கு. Vanitha Vijayakumar மிஸ்ஸஸ் அண்ட் மிஸ்டர்னு ஒரு படம் எடுத்திருக்கிறாங்க. அந்த படத்தினுடைய விமர்சனத்தெல்லாம் நம்ம அதுக்குள்ளே போகவே வேண்டாம். ஏன்னா அந்த விமர்சனத்திற்கு கூட தகுதி இல்லாத படம் அப்படிங்கிற மாதிரி தான் இன்றைக்கி பல பேர் அதை சொல்லிகிட்டு இருக்காங்க. நான் அந்த படத்தை பார்க்கல. ஏன்னா அந்த படத்தை பின்னொரு நாள் தியேட்டரில் பார்த்துக்கலாம்னு நான் நினச்சிக்கிட்டு இருக்கும் பொழுது அந்த படம் பார்த்த என்னுடைய பத்திரிகையாளர் நண்பர்கள் பல பேர் நல்ல வேளை நீங்கள் வரல அப்படின்னாங்க. சரி, நல்ல வேலையாக போச்சுன்னு நானும் அந்த படத்தை பார்ப்பதை விட்டு விட்டேன். ஆனால் அவங்க சொல்கிற கதை, அந்த படத்தில் இருக்கிற சீன்லாம் பார்க்கும் பொழுது நம்ம ஊரில் சென்சார்னு ஒரு அமைப்பு இருக்கா, அவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்லாம் நமக்கு தோணுது. இதெல்லாம் விட்டுருங்க, அது வந்து படம் தொடர்பான விஷயம். ஆனால் ஒரு தனிப்பட்ட பெண்மணி வனிதாங்கிற ஒரு பெண்ணை தொடர்ந்து நம்ம பார்த்துட்டே இருக்கோம்னா ஒரு மிகப்பெரிய போராளின்னு கூட நம்ம சொல்லலாம். ஏன்னா அவங்க சொல்கிற கருத்தில் நியாயம் இருக்கா நேர்மை இருக்காங்கிறதெல்லாம் தாண்டி எனக்கு ஒரு பிரச்சனைன்னு வந்தால் நான் வந்து கண்ணீர் விட்டு கர்ச்சிப்பு நினச்சி வீட்டுக்குள்ளேயே இருப்பேன் அப்படின்னு நினைக்கவே நினைக்காதீங்க. நான் வெளியில் வந்து போராடுவேன்னு சொல்கிற ஒரு பெண், அது போன்ற பெண்கள் வந்து இன்றைக்கி ரொம்ப ரொம்ப கம்மி. ஸோ அதனால தான் பல இடங்களில் தற்கொலைகள்லாம் நடந்துகிட்டு இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா ரிதன்யான்னு ஒரு பொண்ணு, அதாவது இந்த அழுத்தம் தாங்க முடியாமல் தற்கொலை செய்து கொள்கிற லிஸ்ட்டில் இந்த மாதிரி ரிதன்யா மாதிரி பல பெண்கள் இருக்காங்க. அவங்களோட ஒப்பிடும் பொழுது வனிதா எவ்வளோ பெஸ்ட்டு. அவங்களுக்கு அவங்க சொல்கிற கருத்துக்களில் முன்ன பின்ன நியாயங்கள் இருக்கலாம், இல்லாமல் போகலாம், அது வேறு விஷயம். ஆனால் நான் யாருக்கும் பயப்பட மாட்டேன், என் கருத்தை நான் துணிச்சலாக சொல்வேங்கிற அந்த கருத்தில் எனக்கு பெரிய மரியாதை எப்பவுமே உண்டு. அந்த அந்த திமிரில் வந்து எனக்கு ஒரு மரியாதை உண்டு. அவங்க வந்து அண்மை காலமாக அந்த படத்தை எடுத்துகிட்டு படுற சிரமங்கள் வந்து நிச்சயமாக ரத்த கண்ணீர் தான். இன்றைக்கி வந்து மிகப்பெரிய தயாரிப்பாளர்களே ஒரு படத்தை எடுத்து அதை தியேட்டரில் கொண்டு வர்றதுக்குள்ளே தாவு திந்துடுது. அவ்வளவு கஷ்டம். எங்கேருந்து எவன் கிளம்பி என்ன முட்டுக்கட்டை போடுவான்னு தெரியவே தெரியாது. அவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது. அந்த படத்தில் நடித்தவர்களே அந்த படத்தை சாவடிக்கிற கொடுமையெல்லாம் இருக்குது. ஒன்றும் இல்லை, சமீபத்தில் ஒரு டைரக்டர் ஒரு படம் ஒன்று பண்ணார். அந்த படத்தினுடைய தமிழ்நாடு கலெக்ஷனே 4-5 லட்சத்தை தாண்டல. ஆனால் அவருடைய சம்பள பாக்கி 50 லட்ச ரூபா இருக்குன்னு இதில் போய் இயக்குனர் சங்கத்தில் கம்ப்ளைண்ட் பண்ணி பணத்தை பிடுங்கிட்டார். வசூலே அதில் 4ல் 1 பங்கு தான். ஆனால் அவர் வந்து எனக்கு தர வேண்டிய சம்பளத்தை கொடுங்கன்னு சொல்லி அந்த அவர் கையிலேருந்து அதுக்கப்புறம் ஏதோ கடன் உடனே வாங்கி அந்த பணத்தை செட்டில் பண்ணாருன்னு வைங்களேன். ஸோ எதுக்கு சொல்ல வரேன்னா, இங்கே மனிதாபிமானம்ங்கிறது கிடையவே கிடையாது. ஆல்மோஸ்ட் சினிமாவில் சாவடிச்சிடுவாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஏரியாவில் ஒரு தனிப்பட்ட பெண்ணாக நின்று அவ்வளோ பெரிய போராட்டத்தை தினந்தோறும் எதிர்கொள்கிற வனிதாவுக்கு Ilaiyaraaja ஒரு சின்ன சலுகையாக விட்டு கொடுத்துருக்கலாம். ஆக்சுவலாக அவருக்கு இருக்கிற பணத்துக்கு வந்து அவர் அம்பானிக்கே வரியா சண்டை போடலான்னு கேட்குற அளவுக்கு பணம் வச்சுருக்கிறார். அப்படிப்பட்ட Ilaiyaraaja அவங்க வீட்டுக்கு அடிக்கடி வந்துட்டு போகிற பெண் தானே அது. விஜயகுமாரும் அவரும் நெருங்கிய நண்பர்களாக இருந்திருக்கிறாங்க. ஒரு காலத்தில் சின்ன குழந்தைகளாக இருக்கும் பொழுது Karthik Raja, Yuvan Shankar Raja, வனிதா எல்லாருமே வந்து ஒன்றுக்கு ஒன்று விளையாண்ட ஒரு சிறுவர்கள் தானே. அன்னைக்கு அந்த அந்த சின்ன வயதில் எல்லாருமே வந்து இவங்க வீட்டுக்கு அவங்க போகிறது, அவங்க வீட்டுக்கு இவங்க வர்றதுங்கிற அளவுக்கு தானே இருந்திருக்காங்க. ஆனால் நம்ம கண்ணெதிரே வளர்ந்த ஒரு பொண்ணு போயிட்டு போட்டுமே, பொழைச்சி போட்டுமே அப்படின்னு விடுறதுல என்ன கேடு? அவருக்கு எல்லா உரிமையும் இருக்குது, என் பாட்டுன்னு சொல்கிறதுக்கு எல்லா உரிமையும் இருக்குது, அது நியாயங்கள் அதெல்லாம் வேறு. ஆனால் யாருக்கும் இல்லாத பிரச்சனை Ilaiyaraaja வுக்கு மட்டும் ஏன் தொடர்ந்து வருதுன்னு நம்ம தொடர்ந்து கேட்டுகிட்டே இருக்கோம். இவர் ஒரு கம்பெனிக்கு வித்துடுறாரு, கம்பெனி வந்து தயாரிப்பாளர்களுக்கு அந்த உரிமையை கொடுக்குது. தயாரிப்பாளர் கொடுக்குற பணத்தை அந்த கம்பெனி கொடுக்காதீங்க, எனக்கு கொடுங்கன்னு Ilaiyaraaja போய் கேட்குறாரு. அது நியாயமாங்கிற கேள்வி இங்கே நீண்ட காலமாக இருக்குது. அதுக்கு நீதிமன்றம் வந்து சரியான பதிலை சீக்கிரம் சொல்லிடணும். ஏன்னா தினந்தோறும் இந்த பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது. இவங்களுக்கும் கொஞ்சம் கூட அறிவே இருக்க மாட்டேங்குது. எவ்வளவோ பாடல்கள் இங்கே இருக்குது. Ilaiyaraaja பாட்டை தான் எடுத்து பயன்படுத்தணுமா என்ன? ஒரு deva பாட்டு, ஒரு சந்திரபோஸ் பாட்டு, ஒரு சிற்பி பாட்டு, ஒரு சௌந்தரியன் பாட்டு, ஒரு DImman பாட்டுன்னு எவ்வளவோ பாடல்கள் இங்கே இருக்குது, எடுத்து பயன்படுத்திட்டு போகலாமே. Ilaiyaraaja பாட்டை தான் நான் அந்த இடத்துல போடுவேன் அப்படிங்கிறது வந்து வீம்பு தான். அதையும் இவங்க தவிர்த்துட்டா சரியாக இருக்கும். ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, Ilaiyaraaja பாட்டு தான் அந்த இடத்துல ரொம்ப பொருத்தமாக இருக்கும் அப்படின்னு கொண்டு வந்து போடுறாங்க. இப்போ என்ன பிரச்சனையாகுது? வனிதாவை பொறுத்தளவுக்கு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நான் வந்து சோனி நிறுவனத்திட்ட முறைப்படி ரைட்ஸ் வாங்கியிருக்கேன், அவங்களுக்கு நான் பணம் கொடுத்துட்டேன் அப்படிங்கிறாங்க. Ilaiyaraaja வை நேரில் சந்தித்து இந்த விஷயத்தை அவங்க சொல்லியும் இருக்காங்க. சொல்லி அவர் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு மகளையும் கூட்டு போய் இவ்வளோ விஷயங்களும் நடந்திருக்கு. அந்த காணொலியெல்லாம் வெளியில் வந்துச்சு. இவங்க சந்தித்தப்போ நடந்த விஷயங்கள் எல்லாமே வெளியில் வந்துச்சு. அப்போ படம் வர்ற வரைக்கும் காத்திருந்து படம் வந்த பிறகு இப்படி பழி வாங்குறதுங்கிறது வந்து Ilaiyaraaja போன்ற பெரிய மனிதர்களுக்கு ஏற்புடையதில்லை. Ilaiyaraaja வுக்குன்னு இன்றைக்கி ஒரு மிகப்பெரிய மரியாதை இருக்குது. அவரை கடவுள் ஸ்தானத்தில் வச்சு பார்க்குற கூட்டம் இங்கே அதிகமாக இருக்குது. நான் கூட Ilaiyaraaja வினுடைய மிகப்பெரிய ரசிகங்கிறத தொடர்ந்து இங்கே சொல்லிகிட்டே இருக்கேன் அவருடைய பாடல்களுக்கு. ஆனால் இது போன்ற சின்ன சின்ன விஷயங்களில் அவர் செய்கிற தவறுகள் வந்து அவருடைய இமேஜை தரைமட்டமாகுது. நான் என்ன சொல்கிறேன், இப்போ AR Rahman பாடலை பயன்படுத்தினா அவருக்கு ராயல்ட்டி போகாமல் இருக்கான்னா போகுது. எப்படி போகுதுன்னா, அவர் அவருடைய பாடல்களை ஒரு நிறுவனத்துக்கு விற்கிறாரு. அந்த நிறுவனம் AR Rahman பாடல்களை பயன்படுத்தினா காப்பிரைட் இஷ்யூ கொடுக்குது, பணத்தை வாங்குது, ரஹ்மானுக்கு கொடுக்குது, அவங்களும் வச்சுக்கிறாங்க. இதுதான் அந்த சிங்கிள் விண்டோவாக இருந்துட்டால் பிரச்சனையே கிடையாது. ஆனால் Ilaiyaraaja விவகாரத்தை பொறுத்தளவுக்கு தான் 7-8 விண்டோ இருக்குது. எனக்கு கொடு, எனக்கு கொடு, எனக்கு கொடுன்னு ஆளாளுக்கு கேட்கும்போது யார்கிட்ட கொடுக்கறதுன்னு தடுமாறி யாரோ ஒருத்தர்கிட்ட கொடுத்து ஏமாந்து நிற்கிறாங்க. இப்போ வனிதாவினுடைய பிரச்சனை அப்படி தான் மாறி இருக்குது. இப்போ வனிதா பேசுகிற விஷயங்கள் தான் அடுத்தடுத்து வெடிகுண்டா இங்கே மாறிக்கிட்டே இருக்குது. இது Ilaiyaraaja வினுடைய குடும்பத்தையே சீர்குலைக்கிற அளவுக்கு அந்த குற்றச்சாட்டுகள் இருக்குது. அவங்க வந்து நான் எதையும் சொல்ல மாட்டேன்னு சொல்லி ஏகப்பட்ட விஷயங்களை சொல்லிகிட்டே போகிறாங்க. நேற்று அவங்க போட்ட குண்டு இருக்குல்ல, அது ரொம்ப ரொம்ப பயங்கரமான ஒரு குண்டாக இருக்குது. இது தொடர்பாக அடுத்தடுத்து வனிதா கொடுக்குற பேட்டிகள் வந்து கட்டாயமாக Ilaiyaraaja வுக்கு மிகப்பெரிய இழுக்கை ஏற்படுத்தும். அதற்குள் வந்து அவர் இந்த பிரச்சனையை சால்வ் பண்ணிட்டா சரியாக இருக்கும். இப்போ அவர் உயர்நீதிமன்றத்துக்கு போயிட்டார். உயர்நீதிமன்றத்தில் வனிதா தரப்பு நியாயத்தை சொல்கிறதுக்கு எங்களுக்கு அவகாசம் கொடுங்கன்னு கேட்டிருக்காங்க. நீதிமன்றமும் அவகாசம் கொடுத்துருக்கு. அவங்க என்ன கருத்தை சொல்ல போகிறாங்கன்னு நமக்கு தெரியல. ஆனால் இவர் நீதிமன்றத்திற்கு போனதே வனிதாவால் தாங்கிக்க முடியல. நான் நேரில் வந்து கேட்டேன்ல, உங்களை எவ்வளோ பெரிய ஸ்தானத்தில் நான் வச்சுருக்கேன், நீங்கள் வந்து இப்படி பண்ணலாமா அப்படின்ட்டு அந்த பொண்ணு அழறதை பார்க்கும்போது உள்ளபடியே நமக்கு கவலையாக இருக்குது. ஏன்னா Ilaiyaraaja தரப்பில் எப்பவுமே சொல்கிற விஷயம் என்னென்னா, Ilaiyaraaja வை மதியுங்கள், அது போதும் எங்களுக்கு. நீங்களாக வந்து ஒரு பாடலை எங்கேயோ யார்கிட்டயோ வாங்கிட்டோன்னு சொல்லி பயன்படுத்துனீங்கன்னா நாங்கள் விடமாட்டோம். நீங்கள் அங்கே வாங்கினா கூட Ilaiyaraaja ட்ட வந்து ஐயா உங்கள் பாட்டை நாங்கள் பயன்படுத்திருக்கோம், நீங்கள் அனுமதி கொடுங்கன்னு கேட்டால் நாங்கள் இலவசமாகவே அதை விட்டு கொடுத்துட்றோம்லாம் அவங்க சொல்கிறாங்க. ஆனால் அப்படி நடந்துச்சா வனிதா விஷயத்துலன்னா நடக்கலை. அப்படி நடந்துரும்னு நினச்சி தான் அந்த பொண்ணு ஃபேமிலியோடு போய் ஐயா அந்த மாதிரி உங்கள் பாட்டை பயன்படுத்தியிருக்காங்கலாம் சொல்லியிருக்காங்க. அப்படி சொன்ன பிறகும் அந்த படம் வரும் வரைக்கும் காத்திருந்து ஒரு விஷயம் பண்ணுறதுங்கிறது ரொம்ப ரொம்ப சங்கடமான விஷயமா இருக்குது. வனிதாவுக்கு மட்டுமல்ல, திரையுலகத்துக்கே இது ரொம்ப சங்கடமான விஷயமா இருக்குது. இப்போது திரையுலகத்தில் பல அமைப்புகள் இருக்குது. அவங்க எல்லாமே உட்காந்து பேசுனாங்கன்னா அது ஈஸியாக சால்வ் பண்ணிடலாம். இப்போ Ilaiyaraaja ட்ட வந்து எங்கே போனால் போதும் இந்த பொண்ணு, அதுதான் உங்கள்கிட்ட வந்து அனுமதி கேட்டுச்சு அப்படின்னு யாராவது ஒரு பெரிய மனிதர் பேசுனாங்கன்னா நிச்சயமாக Ilaiyaraaja வும் சரி ரைட்டு ஒழிஞ்சு போன்னு விட்டுருவார். ஆனால் இவங்க யாருமே பேசுவதற்கும் முன்வர மாட்டாங்க. என்ன காரணம் அப்படின்னா, வனிதா மீதும் இங்கே ஒரு பயம் இருக்குது. இவங்க வந்து அந்த பொண்ணு என்னைக்கு என்ன விஷயத்தை சொல்லுங்கிறது தெரியாத அளவுக்கு பயந்து போயிருக்காங்க ஒவ்வொருத்தரும். வனிதாவும் வந்து பொது இடங்களில் பேசும்போது எதை பேசலாம் எதை பேசக்கூடாதுன்னு நினச்சி பேசணும். இப்போ எல்லாத்தையுமே நீங்கள் வெளிப்படையாக சொல்லும் பொழுது இப்போ உதவிக்கு வர்றவங்க கூட நாளைக்கு இந்த பொண்ணு வேறு ஏதாவது தவறாக நம்மளை பற்றி சொல்லிடுச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு பயந்து போய் நிற்பாங்க. ஆனால் என்னை பொறுத்தளவுக்கு என்ன அப்படின்னா, இன்னைக்கு ஒரு படம் எடுத்து ரிலீஸ் பண்ணுறதுங்கிறது சாதாரண விஷயமே கிடையாது. அப்படி புலிக்குண்டில் தலையை விட்ட கதையாக வனிதா இன்னைக்கு வந்து மாட்டிக்கிட்டாங்க. அவங்களுடைய இவ்வளவு நாள் உழைப்பை எல்லாம் சேர்த்து தான் இதுக்குள்ளே போட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட 4 கோடி ரூபா அவங்களுடைய சொந்த பணம்னு சொல்கிறாங்க. ஸோ அப்படி வந்து ஒரு கடுமையான நெருக்கடிக்கு ஆளாகி இருக்கிற வனிதாவை மேலும் நெருக்கடிக்கு ஆளாக்குவதுங்கிறது மனிதாபிமானமற்ற செயல். அதை வந்து இறை நம்பிக்கை உள்ள ஒருத்தர் செய்யவே கூடாது. எவ்வளவோ விஷயங்களை விட்டு கொடுத்துட்டு போகிறீங்க, எங்கெங்கேயோ என்னென்னவோ இழக்கிறீங்க. இப்போ அருமை மகள் பவதாரணியினுடைய உயிரே போயிருச்சு. அப்படி இருக்கும் பொழுது வாழ்க்கையின் தத்துவங்கள் மொத்தமுமே உங்களுக்கு புரிஞ்சிருக்கணும்ல. நேற்று தூங்கினவன் காலையில் எந்திரிக்க மாட்டேங்கிறான் அப்படிங்கிற தத்துவத்தை எங்களை விட அதிகமாக அறிந்தவர் நீங்கள் தானே. நீங்கள் வந்து இது ஒரு பாவம், ஏதோ ஒரு பொண்ணு நம்ம பாட்டை பயன்படுத்திட்டா அதுக்கு நியாயம் கற்பிக்கிறதுக்காக என்னென்னமோ பேசுகிறா அப்படின்னு நினச்சி கூட இந்த கேஸை வாபஸ் வாங்கிட்டு நீங்கள் போயிடலாம். பாருங்கள், அந்த பொண்ணு வந்து முதல்ல சொன்னிச்சு இது மாதிரி அவங்க வீட்டுக்கு மருமகளாக போயிருக்க வேண்டியவனா அப்படின்னு சொன்னிச்சு. அவ உடனே பெரிய விவாதம் ஆகி போச்சு சோசியல் மீடியாவில், கார்த்திக் ராஜாவா யுவன் சங்கர் ராஜாவான்ட்டு. அப்புறம் வனிதாவே அது Karthik Raja இல்லைன்ட்டாங்க. அப்போ Karthik Raja இல்லைன்னா யார், யுவன் சங்கர் ராஜாவா அப்படின்னு அந்த தொடர்கதையை ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ இந்த தொடர்கதையே இன்னும் முடியாமல் போயிட்டு இருக்கும்போது நேற்று வந்து வனிதா சொன்னது தான் இன்னும் பெரிய பகீர். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அவன் என்கிட்ட கேட்டான், நீ என்ன லவ் பண்ணுறியா எங்கள் அப்பாவை லவ் பண்ணுறியான்னு கேட்டான். ஆமாம், உங்கள் அப்பாவை தான் நான் லவ் பண்ணுறேன்னு அவன்கிட்ட சொன்னேன் அப்படின்னு சொன்னிச்சுன்னா, இது கதையா கற்பனையா அல்லது நிஜமா அல்லது நிஜம் போல் வடிவமைக்கப்பட்ட ஏதோ ஒரு கனவா நமக்கு புரிய மாட்டேங்குது. அப்போ இங்கே இருக்கிற பல பேர் இதை வந்து உட்காந்து அதை மேலும் மேலும் விரிவாக்கி கதையாக்கி Ilaiyaraaja ங்கிற ஒரு மிகப்பெரிய ஆளுமையை அசிங்கப்படுத்தி கொண்டு வந்து நடுரோட்டில் விட்டுருவாங்க. அதற்கு ஏன் Ilaiyaraaja இடம் கொடுக்குறாரு? அட்லீஸ்ட் என்ன அதிகபட்சம் போனால் ஒரு 50,000 கிடைக்குமா, 1 லட்சம் கிடைக்குமா? இந்த 1 லட்சத்துக்காக உங்களுடைய மான மரியாதையை அடகு வைப்பது சரியா அப்படிங்கிறது தான் நம்முடைய கேள்வி. சில நேரங்களில் சில விஷயங்களை பார்த்துட்டு ஒதுங்கி போயிடணும். நீங்கள் அங்கே போய் நான் சண்டை போடுவேன் அப்படின்னா மொத்த சேரும் உங்கள் மேலேயும் படும். அதனால் Ilaiyaraaja போன்ற புகழ் வாய்ந்தவர்கள், பெருமை வாய்ந்தவர்கள், இசை கடவுள் என்று எல்லாராலும் ஆராதிக்கப்படுகிற ஒருவர் இவ்வளவு மோசமான இடத்துக்கு போயிடவே கூடாது. உடனடியாக அந்த பிரச்சனையை தீர்த்துருங்க.